பார்த்துட்டு இருக்க நீங்கள் thalapathy vijay ஃபேனாக இருந்தால் தளபதின்னு டைப் பண்ணி ஒரு ஹார்ட்டை போட்டு விடுங்க. thalapathy vijay நடிப்பில் வெளிவந்து வசூல் அள்ளுன டாப் டென் படங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பத்தாவது இடத்துல ரெண்டாயிரத்தி பதினாலில் வெளிவந்த கத்தி படம் நூறுலேருந்து நூற்றி முப்பது கோடி வசூல் அள்ளியிருக்கு. ஒன்பதாவது இடத்துல ரெண்டாயிரத்தி பதினாறில் வெளிவந்த தெறி படம் நூற்றி ஐம்பது கோடிக்கும் அதிகமான கலெக்ஷனை பண்ணியிருக்கு. எட்டாவது இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்த பீஸ்ட் படம் இரநூறு கோடிக்கும் அதிகமாக வசூல் பண்ணியிருக்கு. ஏழாவது இடத்துல ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்த மெர்சல் படம் இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது கோடிக்கும் அதிகமான வசூல் பண்ணியிருக்கு. ஆறாவது இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்த மாஸ்டர் படம் இரநூத்தி இருபது கோடியிலேருந்து இரநூத்தி ஐம்பது கோடிக்கு மேலே வசூல் அள்ளியிருக்கு. அஞ்சாவது இடத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்த சர்க்கார் படம் இரநூத்தி ஐம்பது கோடிக்கும் மேலே வசூல் அள்ளியிருக்கு. நாலாவது இடத்துல சூப்பர் ஹிட் படமான பிகில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்தது முந்நூறு கோடிக்கும் அதிகமான கலெக்ஷன் அள்ளியிருக்கு. மூணாவது இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்த வாரிசு படம் முந்நூறு கோடிக்கும் மேலான கலெக்ஷனை அள்ளியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த the greatest of all time GOAT படம் நானூற்றி ஐம்பது கோடி கலெக்ஷன் அள்ளியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்த லியோ படம் தான் முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. அறநூறு கோடிக்கும் அதிகமான வசூலை அள்ளியிருக்கு. விஜய் நடித்ததுலேயே உங்களுக்கு பிடிச்சது எந்த படம் அப்படிங்கிறதையும் ஜனநாயகன் படம் எவ்வளோ வசூல் அள்ள போகுது அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.